இந்த செயின் உங்க பொண்ணுக்கு நல்லா இருக்கும் பாருங்க.
நல்லாவே இருக்கு.
அப்பா
பையா, ஹரேராம், இன்னைக்கு நமக்கு நல்ல நேரம் வந்திருக்கும். பையா, நம்ம கடை மேல புது புது நகையெல்லாம் வந்திருக்கும். செயினே பாருங்கோ, நெக்லஸே பாருங்கோ.
வேண்டாங்கப்பா.
அப்படி சொல்லக்கூடாது. பக்கத்து கடைக்கெல்லாம் போறீங்கோ, நம்ம கடைக்கு வந்திருக்கீங்கோ. உப்பு தின்னுங்கோ, தண்ணி குடிங்கோ.
ஓகே. ஐ செயின் நல்லா இருக்கே.
செயின் வேணுமா? எடுத்துக்கோங்கோ. நீங்க செயினே பாருங்கோ, நான் பணத்தை என்றேன். 5000 5000 5000 5000
ஏன் சார் இந்த செயின் எனக்கு நல்லா இருக்கா?
பிரமாதமா இருக்கு.
5000 5000 5000 5000 5000 5000 5000 5000.
ஏய், ஓடாத.
சார் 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 sir, இருங்க சார், இருங்க சார், சார் சார் சார், கொஞ்சம் சும்மா இருங்கோ, அவசரப்பட்டு பிடிக்காதீங்கோ,
விடியா விடியா, ஓடிடுவாயா, பிடிக்கணும் விடு. பிடிக்காதீங்க ஓவா. ஏன் வந்துருவானா?
வந்துருவான்.
எப்படியா?
சொல்றேன். ஒரு 3 மாசத்துக்கு முன்னாலே பக்கத்து செருப்பு கடையில 50 ரூபாய்க்கு 100 ரூபாயும், இப்போ இங்க 5000க்கு 10,000 வருது. ஐயோ, பணம் எல்லாம் போச்சே, ஆளை காணுமே, நான் என்ன பண்ணுவேன்? கதி கலங்கின, ஐயோ ஆளை காணுமே அம்மா, ஐயோ. அரே ஹரே ராம், 6 மணி நேரம் ஆகி போச்சே, ஆளே காணுமே. ஹரே ராம், ஐயோ ஐயோ ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? Array array array, sir sir sir, ஐயா வரலீங்கோ சார், சார் எங்க போனான்னு தெரியல.
வந்துட்டானா?
சோர் சோர் புடிங்கோ புடிங்கோ.
புடிங்கவா? கையோட பிடிச்சவனை விட சொன்ன, இப்ப அவனை நான் எங்கேயா போய் பிடிக்கிறது?
சார் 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 புடிங்கோ சார்.
உன்னைத்தான் பிடிக்கணும்.
இல்லை சார், சார் சார் சார், ஐயோ என்ன உள்ள தள்ளிடாதீங்கோ.
செயினை பிடி, நட ஸ்டேஷனுக்கு. பேராசை தானே, உன்னை உள்ள தள்ளி போடுறேன் வா.
பை, 4 நாய் பற கொடு.
முன்னெல்லாம் வாழைப்பழம் விரும்பி சாப்பிடுங்க, இப்ப நாய் பழம் கேக்குறீங்க.
இப்ப அதெல்லாம் பிடிக்கலையா, பொறதான் பிடிக்குது, குடு.
பாய், பிளாஸ்டர் இருக்கா?
இல்லைங்க சார்.
ஏயா இன்னைக்கு திருடன் வகையா மாட்டினா, ஆனா சட்டையை கேட்டு போட்டு தப்பிச்சிட்டானே, என்ன பண்றது?
உங்களுக்கு திருடன் தானே வேணும்?
ஆமா.
Come on, follow me.
அடச்சீ!
ஏண்டா டேய், எங்களையா ஏமாத்திட்டு ஓட பாக்குற? இன்னைக்கு வசமா மாட்டிக்கிட்டேன். சார் ரொம்ப நன்றி சார். எங்களால கண்டுபிடிக்க முடியாத திருடனை நீங்க கண்டுபிடிச்சு கொடுத்துட்டீங்க. உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு அபூர்வமான மோப்ப சக்தி இருக்கு சார். சார் கொஞ்சம் ஸ்டேஷன் வரைக்கும் வர்றீங்களா?
உலகே மாயம். அட்டு. ஏய், செத்ததுக்கு அப்புறம் உனக்கு சுகம் கேக்கா? இதுல உனக்கு பேனு வேற. எந்திரியா எந்திரியா. ஓ, நீ போனோம்ல, இரு நானே தூக்கி போடுறேன்.
பணத்துக்கு ஆர்டர் கொடுத்தாங்களே, வேற யாரும் இல்ல, எல்லாம் நம்ம பசங்க தான்.
நாங்க தான்.
ஏயா பேமானி, உனக்கு அறிவு இருக்குதா? ஆர்டர் குத்துக்கின்னு போய் 2 நாள் ஆகுது, நாரி போய் கிடக்குது. பணத்தை குத்துக்கினே பணத்தை ஏத்தின்னு போ.
இந்தாம்மா பணம்.
குடியா
போனாங்க.
உள்ள பேனு கிட்ட கட்டில போட்டு வச்சுன்னு இருக்கிறேன், பாத்து எடுத்துன்னு போங்கப்பா. தா போகும்போது கதவு நல்லா தாப்பா போட்டுன்னு போ. பேனி, மீன் மார்க்கெட்டுக்கா போறேன்? தா நானும் வரேன்.
கணேசா, எப்படி கட்டுமஸ்தான உடம்பு தெரியுமா? ஆமா, அடிச்சு கொன்னா கூட 6 மாசம் ஆகுமே, எப்படி செத்தான்?
உயிர் போய் தான் செத்துருப்பான். அட தூக்கியா, வசூலுக்கு நேரமாச்சியா?
கடைசியில படிக்காம போயிட்டானே. நீ ஏமா அழுகாம நிக்கிற?
போன பணத்துக்கே 10 ரூபா பாக்கி.
சேர்த்து தரேன், சேர்ந்து அழுமா.
எப்ப ஒரு கொலுசு பட்டு என்ன விலை?
நீங்களே உடைச்சிட்டா 2 ரூபாய், நான் உடைச்சு கொடுத்தா 2.25 ரூபாய்.
வேணாம் வேணாம், நானே உடைச்சுக்கிறேன். ஏன் இங்க அழறாங்க?
யாரோ செத்துட்டாங்க போல இருக்கு.
ஐயோ பாவம், நாமளும் போய் விசாரிப்போம். யோ நிறுத்துங்கய்யா, இங்க பணமே இல்ல, எதை வச்சு ஆளுகிறீங்க?
நீதானே போனா.
யாரு சொன்னது?
குடிசையில பணம் இருக்கு, தூக்கிட்டு போங்கன்னு சுமிதா தானே சொல்லிச்சு.
அதுக்காக தூங்கிட்டு தூக்கிட்டு வந்துடுறதா?
அப்ப நீ போனா இல்லையா?
நீ செத்து போகலையா?
கொஞ்சம் விட்டா பவிச்சிருக்கல, தள்ளுகையா நான் போகணும்.
வேணாயா, இதோ பாரு, நடந்தது நடந்து போச்சு. உனக்கு கொஞ்சம் பங்கு தர்றேன், நீ கொஞ்சம் படியா, ஒன்ன வச்சு கலெக்ஷன் பண்ணிக்கிறேன்.
எவ்வளவு தருவ?
50-50.
கையடியா, பெரிய ஃபாரின் கோலா பஸ்ல கம்பெனி நடத்துறான். 50-50 கரெக்டா கொடுத்துருவீங்கல்ல?
கொடுத்துருவேன். நான் எத்தனையோ பணத்தை வச்சு கலெக்ஷன் பண்ணுவேன். நீ படு, இப்ப பாரு கலெக்ஷன். Ready start. யோ, நீ போனா ஏன் அழுக கூடாது?
ஆமா, நான் போனோம்.
நான் பெத்த மகனே போயிட்டியா?
10 மாதம் சுமந்து பெத்த மகனே போயிட்டியா?
நிறுத்துக்கடா, செருப்பால அடிப்பேன். ஆளாளுக்கு மகன்னா எங்க அம்மாவை தப்பா நினைக்க மாட்டாங்க. எவனாவது ஒருத்தன் சொல்லுங்கடா.
நான் பெத்த மகனே போயிட்டியா?
ஏய் நிறுத்துறா, நான் தான் அழுகணும். நான் பெத்த மகனே.
பேசாம இருடா, நாத்தா.
ஐயோ ஐயோ ஐயோ.
Paper please. Kapil Dev is century. What is is fantastic. Thank you.
பாத்தியாப்பா, இவ்வளவு நல்லா இங்கிலீஷ் பேசுறான், படிக்கிறான். ஆனா ஆண்டவன் அற்ப ஆயுசுல இவனோட உயிரை பறிச்சுட்டான்.
எல்லாம் விதிங்க.
ஐயோ போலீஸ்.
ஓய், என்னப்பா கூட்டமா உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கீங்க? செத்துட்டானா?
அனாதை போனங்க, வசூல் பண்ணி அடக்கம் பண்ணலாம்னு இருக்கும்.
ஓஹோ, ஆமா, ஏன் பணம் குப்புறப்படுத்திருக்கு?
அதை ஏன் சார் கேக்குறீங்க?
கேட்க வேணாங்கிறியா?
நல்லா கேளுங்க. தன்னை புதைக்க ஆள் இல்லையே அப்படின்னு வருத்தப்பட்டு இந்த உலகத்தை பார்க்க விருப்பம் இல்லாம அது குப்புறப்படுத்திருக்கு சார்.
அத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. என் சொந்த செலவுலேயே நான் எரிச்சு.
எரிச்சிருக்கீங்களா? ஐயோ ஐயோ, நான் இல்ல. ஐயோ சொன்னா கேளுங்க. ஐயோ நான் கிடையாது, நான் கிடையாது, நான் உயிரோட இருக்கேன், நான் உயிரோட இருக்கேன், நான் பணம் இல்ல. ஐயோ ஐயோ ஐயோ.
Success! Mister compounder, மனிதனுடைய இதயத்தை மாத்தி வைக்கலாம்னு முத முதல்ல கண்டுபிடிச்சதே நான் தான்ப்பா. அதுக்குள்ள எவனோ கண்டுபிடிச்சிட்டான். டெஸ்ட் டியூப்ல குழந்தைய பெருக்க வைக்கலாம்னு நான் தான் முத முதல்ல நினைச்சேன். அதுக்குள்ள எவனோ கண்டுபிடிச்சிட்டான். ஆமா, என்ன பத்தி நீ என்ன நினைக்கிற?
இந்த உலகத்திலே தலை சிறந்த முட்டாள் யாரா இருக்கும் நினைச்சேன். அது நீங்க தான் கண்டுபிடிச்சிட்டேன்.
மூடு. என்ன பத்தி உனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். போக போகத்தான் நீ புரிஞ்சுக்குவே. இது என்னன்னு தெரிஞ்ச அசேஷன் நாய் இருக்குது, அதனுடைய பிளட், பிளட்னா ரத்தம்.
தெரியாது.
அண்டர்ஸ்டாண்ட்? இத மனுஷன் உடம்புல செலுத்தலாம்னு நான் கண்டுபிடிச்சிக்கிறேன். எந்த இழிச்ச வாயும் கிடைக்க மாட்டேங்கிறானே.
டாக்டர், இவருக்கு ஆக்சிடென்ட் ஆகி ஏகப்பட்ட ரத்தம் வெளியே போயிருச்சு. இவரை நீங்க தான் எப்படியாவது.
ஓ ஏத்தில்லாமே
ஐயோ சார், இவன் என்ன குரூப் ரத்தமோ தெரியலையே.
200 மில்லி இருக்குது, அது பத்தாதா? ஏன் நீங்க இங்க படுக்க வச்சாச்சுல்ல, நான் ஏத்திடுறேன். போய் வெளியே போய் நில்லுங்க. போயா
போயா போங்க.
போய் ஆபரேஷனுக்கு ரெடி பண்ணு.
ஆபரேஷனா?
போயா. ஓ, ஒரு இழுச்சாயம் மாட்டினா ஏத்தில்லாம
ஆ.
இந்த நேரத்துல எல்லாரும் கேக்குறத நானும் கேக்குறேன். நான் யாரு, இப்ப எங்க இருக்கேன்?
Don't worry தம்பி, உனக்கு ஆக்சிடென்ட்ல ரத்தமெல்லாம் சிந்தி போச்சு. நான் ஏத்திங்க இருக்கிறேன். ஆமா, உனக்கு இப்ப எப்படி இருக்குது?
தெருவுல ஓடணும் போல இருக்கு.
அப்புறம்
சத்தம் போட்டு குலைக்கணும் போல இருக்கு.
அப்புறம்
வாழை ஆட்டணும் போல இருக்கு.
அப்புறம்
யாரையாவது விழுந்து கடிக்கல இருக்கா?
வாய மூடு. இனிமே அவன் உடம்புல ஓடுறது அவனோட தாயோட ரத்தம் இல்ல, என் நாயோட ரத்தம். இனிமே அவன் நாய் மனுஷன், நாய் மேன்.
ஐயா சுட்டாதீங்க, நான் கொண்டே இருப்பேன்.
வாடா வெளியே.
எஸ்கூஸ் மீ, கொஞ்சம் வெளியே இருக்க, டிராயர் போட்டு வரேன். தேக்கு மரத்தில் ஆக்கி வைத்த தேகம் இதுதானா? செந்நிறம் பசும் பொன்னிறம் மன்மதன் வம்சமோ? தேக்கு மரத்தில் ஆக்கி வைத்த தேகம் இது. ஓ ஓ ஒழுகுதே, வீணாக்க கூடாது. எங்க ஒழுகுச்சு? சுமிதா, இங்க வா.
என்ன
இந்த எண்ணெய் கொஞ்சம் தை.
இது ஒண்ணுதான் உனக்கு குறைச்சலு.
ஏன் பேச மாட்டேன்? போலீஸ் ஸ்டேஷன்ல மாட்டிக்கிட்ட. ஐயா ஜாமீன் எடுத்தாரு, ஐயா வீட்டுல சேர்த்தாரு.
ஐயா பொல்லாத கலெக்டர் வேலையை வாங்கி குத்துக்கின, கக்கூஸ் கழுவுற வேலை தானே வாங்கி குத்தா?
செய்யும் தொழிலே தெய்வம்மா. வந்து தேயி. இந்தா தேய்.
அப்படி போகாதையா, எனக்கு வெக்கமா இருக்குது. கொண்டேப்பா
யாரு? எஸ். ஓ
ஏய், என்ன அப்படி பாக்குற?
போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு.
போய் ஜீப்ல இருக்கிற பெட்டி எடுத்துட்டு வா.
சரி, நான் ரொம்ப நேரம் கழிச்சு எடுத்துட்டு வரேன், நீங்க உள்ள போங்க. உலகத்துல என்ன மாதிரி ஒரு அழகான வாலிபனை பார்க்க கூடாது, உடனே பிராக்கெட் போட்டுருவாளுங்க.
நந்து காட்டுறேன் பாரு. இப்படி நடக்கும் நீனா. ஐயா ஐயா மூஞ்சி பாரு.
வா மச்சா வா, வண்ணாரப்பேட்டை, வண்ணாரப்பேட்டை பக்கத்தில ஜோலாறு பேட்டை, சிலுக்கோட கையால. வர வர நாடு ரொம்ப கெட்டு போச்சு. பள்ளிக்கூடங்கள்லாம் இடிச்சிட்டு வெறும் சாராய கடையா ஆக்கி விட்டாங்க. இந்த நாத்தத்தை தாங்கிட்டு எப்படித்தான் குடிக்கிறாங்களோ குடியார பயலுங்க. அடப்பு.
நாட்டை பத்தி நீ பேசின்னு போறியா? யோ, இப்ப நீ மில்லி தானே அச்சின்னு வந்த?
எவன் சொன்னது? நான் சாராயம் தான் அடிச்சேன்.
யோ, உனக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்குதாயா? காலையில எந்திரிச்சமா, குளிச்சமா, சாமியை கும்பிட்டமா, அப்படியே வெளியில போய் 4 பேர்கிட்ட பிக் பாக்கெட் அடிச்சமா, எவகலத்திலயாவது இருக்கிற சங்கிலி அத்துக்கிற வந்தமான்னு இல்லாம இப்படி குச்சிக்கினே வந்தீங்கன்னா குடும்பம் எப்படியா உருப்படும்?
கந்த காய், நான் என்ன சம்பாதிக்காம இருக்கேன்? உன் கழுத்துல தொங்குதே சங்கிலி, அது கூட ஒரு சேட்டு கடையில் அடிச்சதா? அது மட்டும் உங்க கண்ணுக்கு தெரியாத?
ஐயா பேசாத. இப்ப நீ இன்னத்துக்கு குச்சின்னு வந்தானே என் கையில சொல்லிட்டு போ.
இந்தா, நான் கையில எல்லாம் சொல்ல மாட்டேன், வாயில தான் சொல்லுவேன். உள்ள வச்சிருக்கே போனோம், அது பக்கத்துல படுக்க வேணாம், ஒரே கப்பு நாத்தம், அதுக்கு தான் 2 பக்கு போட்டேன்.
அந்த வவுத்தரிச்சல ஏன் கேக்குற? ஒத்த அனாதை போன வேணும்னு ஆர்டர் குத்தின்னு போனா இன்னும் காணோம். நான் என்ன செய்யறது?
இந்தாம்மா, உங்ககிட்ட பேசிக்கிட்டு தான் எனக்கு போதையெல்லாம் இறங்கிட்டு போகுது. நான் உள்ள போய் தூங்க போறேன். தள்ளியா?
நான் யார் தெரியுதா?
எங்கேயோ பாத்திருக்கனே.
நன்றி கெட்ட நாயே, இந்த அளவுக்கு உலக பிரசித்தி பெற்றதுக்கு காரணம் யார்? நானே தான். ஆயிரமே உன் உடம்புல நாய் ரத்தத்தை செலுத்துற டாக்டர் ஐயா. காலைல உருது மரியாதை கொடுக்குறது அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது.
ஓங்கால நாவலவா? ஏண்டா
என்னது மரியாதை தெரியுது?
அவன் சோறு கேட்டா சட்டியில வைக்கிறான், ரொட்டி துட்ட தூக்கி போடுறா, பேர் சொல்லாம சுண்டி கூப்பிடுறாங்க. நீ தானே நாய் ரசத்தை ஏத்துனவ, உன்னை கடிக்காம விட மாட்டேன். தொப்புள சுத்தி 48 ஊசி போடு. மறுபடியும் பொழப்புக்கு என்ன பண்றது? இருக்கவே இருக்காரு அசோக் ஐயா.